கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அநேக வாகனங்கள் வேகமாக செல்லும் நெடுஞ்சாலை. அந்த சாலையின் ஓரத்திலே ஒரு புளிய மரத்து நிழலிலே ஒரு கை பம்பு வைத்திருந்தார்கள். வழிபோக்கர்கள் தண்ணீர் குடிக்க வேண்டுமானால் அந்த கை பம்பிலே தண்ணீர் அடித்து குடித்து விட்டு போகட்டும் என்று பம்பு வைத்திருந்தார்கள். அதன் அருகிலே ஒரு லிட்டர் பாட்டிலே தண்ணீரும் வைத்திருந்தார்கள். ஏனென்றால் அந்த பம்பு அடிக்கடி உபயோகப்படாமல் அப்படியே இருக்கும். அந்த சாலையிலே அநேக வாகனங்கள் வேகமாக செல்லும், ஆனால் வழியிலிருந்து செல்பவர்கள் குறைவு. யாராவது இந்த மரத்தடியிலே ஒதுங்கினால் அவர்கள் இந்த தண்ணீரை ஊற்றி பம்ப் அடிக்க வேண்டும். ஏனென்றால் பம்பு காய்ந்து போய் கிடக்கும். அதில் தண்ணீரை மேலே கொண்டு வர வேண்டும் என்றால் இந்த பாட்டிலுக்கு தண்ணீரை அதிலே ஊற்றி கொஞ்ச நேரம் ட்ரை பண்ணாதான் தண்ணீர் வரும். ஒருவர் வந்தார், அவர் தண்ணீரை நாம ஊற்றி அடிப்பதா, அதிலிருந்து தண்ணீர் வர வேண்டாமா என்று சொல்லி அந்த பம்பை இயக்கி பார்த்துவிட்டு தண்ணீர் வரவில்லை என்று போய்விட்டார். இன்னொருவர் தண்ணீரை ஊற்றி கொஞ்சம் அடித்து பார்த்தார், ஆனால் தண்ணீர் எவ்வளவு ஆழத்தில் இருக்கோ இன்னும் வரவில்லை என்று அவரும் விட்டு விட்டு போய்விட்டார். ஆனால் சரியாக இயக்க வேண்டும் என்றால் பாட்டிலுக்கு தண்ணீரை ஊற்றி கீழே இருந்து தண்ணீர் வரும் வரை பொறுமையாக கைப்பம்பை இயக்கினால் மட்டுமே தண்ணீர் வரும் என்பதை ஒருவர் அறிந்து கொண்டு அப்படி பம்பை இயக்கி தண்ணீரை எடுத்து குடித்தார். நாம் இன்றைக்கு அநேக சமயம் நாம் கர்த்தரோடு உறவில் இருப்பதில்லை. அனுதினமும் ஜெபித்து வேதத்தை வாசித்து எப்பொழுதும் உறவில் இருப்பதில்லை. அதனால நாம் கர்த்தரிடத்தை கேட்கும் அநேக விண்ணப்பங்கள் அவைகள் தாமதமாகிறது. ஆனாலும் விடாப்பிடியாக விசுவாசத்தை பற்றி கொண்டு அவற்றை கேட்டுக்கொண்டே இருப்போமாகில் ஏற்ற காலத்திலே கர்த்தர் தருவார். அதற்குள்ளாக நாம ஜெபித்து என்ன ஆகப் போகிறது, நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்படுமா என்று நாம் சோர்ந்து போனால் நாம் ஒன்றையும் பெற்றுக்கொள்ள முடியாது. அநேக நாட்களாக ஜெபிக்காமல் இருப்பவர்கள் கூட குறிப்பிட்ட காரியத்தை கர்த்தரிடத்தை கேட்டு பெற்றுக்கொள்ளும் வரை விடாமல் ஜெபிப்பது என்ற ஒரு அனுபவம் இருக்கிறது. கேட்கிற யாவருக்கும் அவர் கொடுத்தருளுகிறவர். எனவே நம்பிக்கையோடு ஜெபிப்போம், ஜெபித்துக் கொண்டே இருப்போம், பெற்றுக்கொள்ளும் வரை ஜெபிப்போம். நாம் சோர்ந்து போகாமல் நற்காரியங்களை செய்வோம். ஏனென்றால் பூமியிலே நாம் செய்யும் நற்காரியங்களுக்கு உடனடியாக பதில் கிடைப்பதில்லை. நம்பிக்கையோடு கர்த்தரிடத்திலே நாம் நற்பலன்களை பெறுவோம் என்ற நம்பிக்கையோடு செய்ய வேண்டும். அப்பொழுது பரலோகத்திலே மிகுந்த பொக்கிஷம் உண்டாயிருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகின்றார். லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம், சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும் என்பதை குறித்து அவர்களுக்கு அவர் ஒரு உவமையை சொன்னார்.
ஆம், அநீதி உள்ள நியாயாதிபதியிடத்திலே ஒரு விதவை தன்னுடைய வழக்கை கொண்டு போனால் அவளுக்கு நியாயம் செய்ய அவனுக்கு மனதில்லை. ஆனாலும் திரும்ப திரும்ப வந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறாளே என்பதற்காக நியாயம் செய்தான் என்று ஆண்டவர் ஒரு உவமையை சொல்லுகின்றார். அதை சொல்லிவிட்டு தேவன் தம்மை நோக்கி இரவும் பகல் வேண்டிக் கொள்ளுகிறவர்கள் விஷயத்தில் பொறுமையோடு இருந்து அவர்கள் கேட்கிறவைகளை அருளி செய்யாமல் இருப்பாரோ என்று கர்த்தர் கேட்கின்றார். நாம் விடாப்பிடியான ஜபத்தினாலே நாம் கர்த்தரிடத்திலே பெற்றுக்கொள்ள முடியும். விசுவாசத்தோடு நாம் ஜபங்களை ஏறெடுப்போம். கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக, நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். நாம் பூமியிலே நன்மை செய்யும்போது கர்த்தரிடத்திலே விசுவாசம் வைத்து நற்பலன்களை நாம் பெற்றுக்கொள்வோம் என்ற விசுவாசத்தோடு நற்காரியங்களை செய்வோம். அப்பொழுது நிறைவான பலனை ஏற்ற காலத்திலே கர்த்தர் தருவார். அப்படிப்பட்ட விசுவாசத்தோடு ஜபத்திலும் நற்காரியங்களிலும் நாம் தொடர்வோமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.